என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா.
வாழ்க்கையில் கனவுதானடா.
என்ன நடந்துகிட்டு இருக்குது?
சிக்கன் பொரிக்குது.
என்ன பொரிக்கிறதுக்கு முன்னாடி பச்சையா எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன். உன் வாய் ஒண்ணு அசை போடுது, என்னது அது?
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காக்கா வெள்ளரி கேரட்டு
என்னக்கா என்னக்கா வெள்ளரி காக்கா அப்படின்றியா? ஏம்மா வெள்ளரி கேரட் தின்னா நல்லது, பச்சைக்கறி மட்டும் தின்னுங்கன்னு சொன்னதுக்கு இம்புட்டு கேரட் நறுக்கி இம்புட்டு வெள்ளரி நறுக்கி தின்றுருக்கியே.
மூணே மூணு கேரட்டுங்க, ரெண்டே ரெண்டு வெள்ளரிங்க, இவ்வளவு நீள வெள்ளரிங்க.
ம்,
இதாங்க என்னோட கா சின்ன வெள்ளரி.
சின்ன வெள்ளரி தான் என்ன சாந்தா? சரி சரி சரி.
காலையில பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு இதுதான் இன்னைக்கு.
ம், அவ அந்த அந்த வெள்ளரியை மட்டுமே மூணு வேளைக்கு வச்சுக்குவாங்க. நீ பிரேக்ஃபாஸ்டுக்கு அத்தை தண்டி வெள்ளரி வச்சுக்கிற.
நம்ம வயிற்றுக்கு தக்கனதானே நம்ம நறுக்கி வைக்கணும். என்னங்க, எல்லாருக்கும் வயிறு சிறுசா இருக்கு, அதுக்கு தக்கன நறுக்குறாங்க.
அது ரைட் ரைட். ம்,
நமக்கு வயிறு கொஞ்சம் அளவு இல்லாம அதிகமா வளர்ந்து போய் கிடக்குது, அதுக்கு தக்கன நறுக்கி வைக்கணும்ல. சுத்தி வர வேண்டாம் பண்ணி
ஆமா ஆமா ஆமா, அதுவும் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு வரணும்ல.
அல்ல விட்ட. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அல்ல பின்ன.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியேன்னு நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
ம், ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே.
இது இந்த டைலாக்
இதெல்லாம் விட்டு அட் டவுன் லெஃப்ட் சைடு போ. சாப்பாடு என்ன வச்சிருக்கிற இன்னைக்கு?
சா மத்தியானத்துக்கு சாதம் காளான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க முத்து நேற்று.
ஆ, ம் ம்
காமிங்க பார்த்தீங்களா?
ம்
காளான் வந்து தொக்கு மாதிரி வச்சு வச்சிருக்கேன்.
காளாந்தொக்கு.
ஆ முட்டைக்கோஸ் பொரியல், இதுல அப்பளம், இதுல சாதம்,
ம், ஓஹோ, ஆ, ஓகே ஓகே ஓகே.
இதுல வந்து காலையில கூழு.
ம் ம் ம்
நான் இந்த கூழையும் குடிச்சுக்கிட்டே பத்தியெல்லாம் மொட்டா இதை ஃபுல்லா நான் அடிச்சிருவேங்க இன்னைக்கு மத்தியானத்துக்கெல்லாம்.
ஆ,
இதுதான் எனக்கு கூழு, இந்த வெள்ளரியும் கேரட்டு என்னோட சாப்பாடு.
ம் ம். ஏம்மா ஒரு சட்டி கூழு, இந்த வெள்ளரி கேரட், இது இதுக்கு மேல என்னமா வேணும்?
இந்த சி என்னம்மா சாப்பிட?
அல்ல என்ன என்னமோ கொஞ்சமா திங்கிற மாதிரி, என்னமோ கொஞ்சோண்டு எடுத்துக்கிற மாதிரி இல்லமா பேசிக்கிட்டு இருக்கிற.
நீ சாப்பிட்டா என்ன, அதுக்கப்புறம் சாப்பிடலன்னா என்ன? ஆஹ் ரைட் ரைட்டு. அப்புறம் கூழுக்கு நிறைய பேர் என்னமோ சொல்லியிருந்தீங்க, இது என்னக்கா கூழுன்னு கேட்டீங்கன்னா, இது கேப்ப கூழு தான். கேப்ப கேப்ப மாவு, கொள்ளு, இதெல்லாம் போட்டு வறுத்து நான் பொடி பண்ணி வச்சிருந்த கூழு. இது குடிச்சோம்னா கொஞ்சம் நீர் சத்து குறையும்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
ம், ஆ,
ஆனா எனக்கு தெரிஞ்சு குறையல, நல்லதுன்னு சொன்னாங்க.
அல்ல.
நான் ரெண்டையும் வறுத்து பொடி பண்ணி வச்ச கூழு தீந்துருச்சு. இனி அடுத்து நான் வறுத்தேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன், வறுத்து பொடி பண்ணும்போது என்னென்னு.
ம் ம், ஓகே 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 ஓகே.
ஓகேங்களா? டன்.
ம், இது என்னது இந்த பக்கம் குக்கர்ல?
குக்கரில் அதான் தான் சிக்கன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
ஓ, right right right. Ah,
ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாத்துறேன்.
I my mummy silent lock நான் கொடுக்க. எப்படி மிஸ் கால் தான் விடுவாங்க, சைலண்ட் லாக்கு நான் பேசிக்க கட் பண்ண.
எங்க அத்தை இத்தனை வருஷமா என்ன பண்ணுவாங்க,
அவங்களுக்கு இம்புட்டுக்கும் நான் தாங்க மாசம் கார்டே ஏத்தி கொடுக்குறேன்.
உள்ள வாடியே
உள்ள வந்துடவா?
வந்துட்டேன். அது எங்க அம்மாவுக்கு எப்பவுமே மாசம் மாசம் நெட்டு கார்டு நான் தான் ஏத்தி விடுவேன். அதாவது டேட்டா பேலன்ஸ் போட்டு விடுறது வந்துட்டு அவங்க கால் பண்றது, அதுக்கெல்லாம் அன்லிமிட்டெட் கால்ஸ் தான், எல்லாமே ஃப்ரீ தான், கால் பண்ணாலும் ஃப்ரீ தான். ஆனா இருந்தாலும் எனக்கு மிஸ்டு கால் தான் கொடுப்பாங்க எப்பவுமே. என்னன்னு கேட்டா நான் வந்து தூரத்துல இருக்கேன், காசு ரொம்ப போகும்டா. அப்புறம் அந்த ஏமா நீங்க அண்ணனுக்கு மிஸ்டு காலை கொடுக்குறீங்க, தம்பிக்கெல்லாம் மிஸ்டு காலை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்கடா, நீ வந்து கேரளாவில் இருக்கிற, எனக்கு எஸ்டிடி போகும்ல. ஏம்மா எஸ்டிடி இல்லம்மா, அது உங்களுக்கு ஃப்ரீ தான், கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னாலும் அந்த மிஸ்டு கால். அப்புறம் இன்னொரு காரணம் சொல்லுவாங்க, மிஸ்டு கால் கொடுத்துட்டானாக்கும் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட சரி அம்மா கூப்பிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சு வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுவ, அதுக்காகத்தான் மிஸ்டு கால் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு நானா நினைச்சிட்டேன்.
அவங்க அவங்க எப்பவுமே மிஸ்டு கால் தான் கொடுப்பாங்க. ஆமா, நம்ம கண்ணா
எங்க அம்மா வந்து மிஸ்டு கால் அம்மா அப்படின்னு.
மிஸ்டு கால் மிஸ்.
ஆனா சாயந்தரம் போனே பண்ண மாட்டாங்க. சாயந்தரம் நம்ம வெளியில போனாலும் சரி, வியாபாரத்துக்கு போயிருந்தாலும் சரி, எங்க போயிருந்தாலும் வீட்டுல நம்ம ஊருக்கு போயிருந்தா மட்டும்தான் எப்பயாச்சும் கால். அதுவும் சாயந்தரம் டயத்துல ஊருக்கு போயிட்டீங்களா, சரி ஃப்ரீ ஆயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, முடிஞ்சு டபக்குன்னு வச்சிருவாங்க.
ஊருக்கு போயிட்டீங்களா? போய் சேர்ந்துட்டீங்களா?
நம்ம கூப்பிட்டோம்னா எடுப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப கடைக்கு நான் சாயந்தரத்துல ஆறு மணிக்கு மேல நான் கடைக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன், நானா கூப்பிட்டு சாயந்தரம் ஏதோ வாங்கணுமா, என்ன வாங்குறீங்க, ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் இருக்கு, முடிஞ்சுச்சு. போனானே நம்ம வர பன்னெண்டு மணி ஆனாலும் சரி ஒருவேளை சினிமாவுக்கு போயிட்டானா எங்க போயிட்டானா என்னன்னு தெரியல, பன்னெண்டு மணி ஆச்சு ஆளை காணோம்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்றது இல்லையா, போனா வந்துருவாரு அப்படின்னு நினைச்சு அதுக்காக பன்னெண்டு மணிக்கு வந்தது இல்லை. அப்படி இருந்தா எப்படியும் விதை போய் கூப்பிட்டுருவாங்க.
இல்ல மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் தான் ஆகும்.
அதுக்கு மேலனாக்க கூப்பிட்டுருவாங்க, என்னாச்சு எங்கேயும் போயிட்டாரா இல்ல சினிமா கினிமாவுக்கு போயிட்டா என்னன்னு பாக்குறதுக்காக. இவங்களை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணி இங்க பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நான் என்னைக்கு சினிமாவே குறைச்சிட்டேனோ அதுல இருந்து நாங்க குடும்பத்தோட தான் சினிமாவுக்கு போயிருக்கோம். நான் தனியா சினிமாவுக்கு போய் ரொம்ப வருஷங்களுக்கு மேல ஆயிப்போச்சு. ஓகே, இல்லாட்டி என்ன மாதிரி சினிமா பாக்குற ஒரு ஆளை உலகத்திலே நீங்க பாத்துருக்க முடியாது. எங்க அம்மாலாம் அவ்வளவு சொல்லுவாங்க, ஐயோ இந்த படம் பார்த்துக்கிட்டு தெரியானே. ஏன்னா நாங்க வந்து நைட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோன்னுட்டு சினிமா எக்கச்சக்கமா நான் பார்த்துட்டு இருப்பேன். அதே அதுக்கு ஆப்போசிட்டா இப்ப மாறிட்டு சினிமானாவே சரி பசங்க கூப்பிட்டாலுமே போவோம்டா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஓகேவா, ரைட் ரைட்.
ம்.
டேய் போ, நான் அனுப்பி வைக்கிறேன், வாங்கிட்டு வா. ஒரு டிராயிங் புக் வேணும்னு கேட்டுட்டு மல்லு கட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கிறான் இந்த பிரகதி. போகல இன்னைக்கு ஸ்கூலுக்கு, காலு வலி அப்படின்னு சொல்லிட்டு.
அது
அப்புறம் இன்னைக்கு தலைவர் அங்கிருந்து வர்றாரு பெங்களூர்ல இருந்து. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நிதின் வந்துகிட்டு இருக்கிறாரு. நாலு நாள் லீவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் போல இருக்கு.
அது ஃபோன் போட்டு எப்படி கேட்குறான், என் ரூம்ல எல்லாரும் போறாங்க, நான் எப்படி ஊருக்கு வரணுமா இங்க இருக்கலாமா, உங்க சௌரியம் எப்படி நீங்க சொன்னீங்கன்னா நான்
அப்ப நான் கேட்டேன், அடுத்த வாரமும் இங்க வரணும்ல அப்படின்னு சொன்னேன்.
அடுத்த வாரம் திருப்பி வரணும் அவன் பல்லு காமிக்கிறதுக்கு.
ஆமா, பல்லு காமிக்கன்னு சொல்லாமா, கிளிப்பை டைட் பண்றதுக்கு
அப்ப ஆ ஆ அதான் ரெண்டும் ஒண்ணு தானேங்க.
பல்ல காமிக்க வர்றேன் பல்ல காமிக்க வர்றேன் அப்படி சொல்லப்படாதுமா.
ஆ
அப்ப வர கிளிப்பை டைட் பண்றதுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப அவன் கேட்டான், சரி என்னப்பா
ஆயிரம் ரூபா டி ஆயிரத்தி சில்லற ரூபா பஸ் காசு வராதுப்பா, நாங்க இங்க இருந்து மைசூர்ல ட்ரெயின்ல வந்துக்கிறோம், அங்க இருந்து ஒரு முந்நூறு ரூபாயோட வந்துக்கிறோம்ப்பா.
மைசூர் வரைக்கும் நாங்க ட்ரெயின்ல வந்துக்கோ, எண்பது ரூபா தான், முந்நூறுல நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆ சரி, இருந்தாலும் மொத்தம் சாப்பாடு செலவோட முந்நூறுரூவா ஐநூறுரூவாய்க்குள்ள முடிஞ்சிருப்பா, எப்படிப்பா சௌரியம் அப்படின்ட்டேன்.
ம்
ஏன்டா இவ்வளவு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு வரணும்னு தோது இருந்தா கிளம்பி வாடா அப்படின்னு இவர் சொன்னாரு. இருந்தாலும் அவன் வந்து எங்களுக்கு புரிய வைக்கிறானா, ஆஹ் இப்பயும் வந்து அடுத்த வாரம் வரும்போது உங்களுக்கு செலவு வந்துடாது, நீங்க எதுவும் யோசிக்காதீங்க, எனக்கு இங்க ஒத்தைக்கு இருக்க பசங்களை ரூம் இன்னொரு பையன் வந்து அவங்க மாமா வீட்டுக்கு போறானா அங்க இருக்கவங்க, இன்னொரு பையன் வந்து அவங்க வீட்டுக்கு போறேன், அப்ப நான் இங்க வரவா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்துட்டேன்.
ஆஹ் அந்த மாதிரி நினைச்சு அவங்க கேக்குறாங்க.
நம்ம உறவுகள் நிறைய பேர் பெங்களூர்ல இருக்கீங்க, எல்லாரும் இங்க வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னு தான் சொல்றீங்க. ஆனா இவங்க வரணும்ல, அவங்க இவங்க
உம் எல்லாம் என்னை மாதிரியே கூச்சமா இருக்கிறவங்களே இருக்கிறாங்க. நானே பெரும்பாலும் ஆஹ் இது எனக்கு
அதாவது மூவாயிரம் செலவு பண்ணி ரூம் போட்டு தங்கணும்னு இவர் நினைப்பாரு. இப்போ கோயம்புத்தூருக்கே நாங்கள் ஒரு வேலையை வந்தோம்னாலும் நான் சொல்லுவேன், சரி ரூம் போட வேண்டாம் முத்தே, நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, சிங்கிளா இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க வீட்டுல ஃபேமிலியா தானே போய் தங்குறோம், இப்போ சிங்கிளா போய் தங்கினா தான் பிரச்சனை. இப்போ நானா சிங்கிளா போனேன்னா இன்னொரு லேடி மட்டும் இருந்தாங்கன்னா, அவங்க நம்ம உறவுகள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த அம்மா வீட்டில் போய் தங்கிட்டு கூட நான் போய்க்கிறேன், எனக்கு கம்ஃபர்டபுளா நான் எடுத்துக்கிடுவேன். இவர் வந்து அப்படி கிடையாது, அவங்க சொந்தக்கார வீடா இருந்தாலுமே தங்குறதுக்கு ஆயிரம் முறை யோசிச்சுக்கிட்டு தங்க மாட்டாரு. மா ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் செலவு ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தனியா ரூம் எடுத்து தங்குவோம்னு தான் நினைப்பாரு. ஆஹ் ஆனா நான் என்ன நினைப்பேன், ரூம் போட்டு தங்க வேண்டாம், அந்த காசு இருந்தா அந்த மாசம் செலவு ஓட்டிடலாமேங்கிற ஒரு தாட் எனக்கு வரும்.
அது என்னக்கா எனக்கு வந்து அப்படி இல்லை. என்ன
இந்த நீங்க அது என்ன ஊரு, ஆஹ் திருநெல்வேலி பருவாடிக்கு போயிருந்தப்ப பார்த்திருப்பீங்க, எல்லாரும் அவங்க வீட்டுல வந்து தங்குங்கன்னு தான் சொன்னாரு.
ஆமா ஆமா.
ஆனா இவர் என்ன பண்ணாரு, திருநெல்வேலி தாண்டி கொஞ்சம் தூரத்துல ரூம் போட்டு தங்கிக்கிட்டாரு. ஒரு நாள் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் பக்கம் வாடகை வந்துச்சு. மூணு நாள் தங்கியிருந்தோம். அந்த காசு கொடுத்து தான் நாங்க தங்குனோம். ஆனா நம்மளை விருந்துக்கு கூப்பிட்டவங்க ஏன் இங்க வந்து தங்கியிருக்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா ஏன்னு கேட்டாரு. ஆனா இவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்காது, விசேஷக்கார வீட்டுல விருந்தாளு விருந்தாளுமா இருப்பாங்க, அவங்களுக்கு போய் நம்ம தொந்தரவு கொடுக்க கூடாது, நம்ம நம்ம ஃப்ரீயா இருந்துட்டு வந்துடணும், நமக்கும் சந்தோஷம் அவங்களுக்கும் ஒரு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு.
அதாவது இப்போ நம்ம சந்தோஷத்துக்கு இப்ப நம்ம உறவுகளாவே இருக்கட்டுமே, இப்ப நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு ஒரு சென்னைக்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன். சென்னைக்கு போனதோட நம்ம உறவுகள் வந்து கூப்பிடுவாங்க, சரி வாங்க எங்க வீட்டுல, ஒரு மரியாதை நிமித்தமா நம்ம கால் பண்ண கூப்பிடத்தான் செய்வாங்க. நம்ம டக்குன்னு உடனே சொன்ன உடனே நம்ம போய் நம்ம இங்க போய் இருந்து அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கலாம். இருந்தாலும் ஏன் மனசுல வந்து ஐயோ அவங்களுக்கு தொந்தரவா இங்க வந்து உட்காந்துருக்குமோ, ஏன்னா நம்ம இருந்தோம்னா நமக்கு வந்து கூடுதலா அவங்க கொஞ்சம் கவனிப்பு இருக்கும். சரி ஒரு இன்னைக்கு ஸ்பெஷலா சமைக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க கையில பணம் இருக்கோ இல்லையோ, நமக்குன்னு ஏதாச்சும் எங்கிட்டாச்சும் போய் கடை வாங்கியாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க காலையில சும்மா கட்டன் டீ குடிக்கிறவங்க கூட இருப்பாங்க, நம்ம போனோம்னா ஒரு காஃபி வச்சு கொடுக்கணுமே அப்படின்னு நினைப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு எதுக்கு அந்த செலவை நம்ம யூஸ் பண்ணி கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு காரணம் தான். யாருக்குமே இங்கேயுமே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்குள்ள நான் போறேன்னா நிறைய நம்மளால இன்னொருத்தவங்களுக்கு ஒரு தொந்தரவு வந்துடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதுல வந்து நமக்கு ஆஹ் நம்ம தொந்தரவு, நம்ம குடும்பத்தோட இருக்கிறோம், நமக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்த குடும்பத்துல நம்ம தொந்தரவா போய் இருக்கக்கூடாதுன்றதுதான் என்னுடைய ஒரு மனப்பான்மையில தான் நான் போகவே மாட்டேன். அது உண்மைதான். நான் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு தனியா ரூம் எடுத்து தங்கிடுவோமே தவிர தயவு செஞ்சு நம்ம போய் ஆஹ் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், யாருக்கிட்டையும் போய் தங்கி அவங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாது சார் தான் நான் சொல்லுவேன்.
இவர் சொல்லுவாரு. அப்புறம் அதே மாதிரி இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனா குடும்பத்தோட வாங்கன்னு சொன்னாலும் இவர் வரமாட்டாரு.
ஆமா.
ஒருத்தவங்க பேருக்கு குடும்பத்தோட வரணும்னா குடும்பமே போயிடுறதா, நீ போயிட்டு வா அப்படிம்பாரு.
ஆனா கேரளாவுல எல்லாரும் குடும்பத்தோட தான் வராங்க. ஆனா கேரளா இப்ப இப்ப இங்க போக ஆரம்பிச்சிட்டேன்.
இங்க முக்கியமான கல்யாணத்துக்கு தான் வந்திருக்காரு.
என்னன்னா
அதிகபட்சம் எந்த கல்யாணத்துக்கு இவர் வரமாட்டாரு, நான் மட்டும் தான் போவேன் அவங்களோட சேர்ந்து, பக்கத்து வீட்டுக்காரவங்களோட சேர்ந்து.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா.
இவரும் வரமாட்டாரு, பிள்ளைங்களும் வரமாட்டாங்க.
இப்ப இந்த ரோட்டை தாண்டி அந்த பக்கம் ரோட்ல ஏதாவது கல்யாண விசேஷம், ஏதாவது ஒரு வீட்டுல விசேஷம்னு சொல்லி நம்ம வந்து சொல்லியிருந்தாங்கன்னா இவர் வரவே மாட்டார். நான் மட்டும் போயிட்டு செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்துருவேன். இப்ப நம்ம சேச்சி வீட்டுல, இந்த பக்கத்து சேச்சி வீட்டுல, சுரேஷ் வீட்டுல, இந்த மாதிரி ஆரிஸ்கா வீட்டுல, இந்த நாலு வீட்லயும் தான் இவரோட இன்வால்வ் உள்ள இருக்கும். நமக்கு வீடு, நம்மளோட வீடு கட்டின வீட்டுல பாக்கி ரொம்ப கட்டாயப்படுத்தி நீங்க வந்தே ஆகணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா ஒரு ஃபேமிலிகள், அந்த வீட்டுக்கு மட்டும் வேணா இவர் வந்திருப்பாரே தவிர மற்றபடி எல்லா இடத்துக்கும் வரமாட்டாரு.
இன்வால்வும் உள்ள இருக்கும்.
அது இவர் மட்டும் தானா, நிறைய பேர் இப்படித்தான் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா
இருப்பாங்க இருப்பாங்க, என்னை மாதிரி நாலு பேர் இல்லாமலா இருப்பாங்க.
இவர் அப்படித்தே விசே நல்லதோ கெட்டதோ எதுக்கும் அவ்வளவு சீக்கிரம் இன்வால்வ் ஆகிக்க மாட்டார்.
ம்.
ரொம்ப முக்கியமான சொந்தத்துக்கு அவங்க எதுக்கு எதுக்கு எப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு உறவுகள்னா கண்டிப்பா அவர் சேர்ந்துக்குவாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப கூட நிர்பந்திச்சு கட்டாயப்படுத்தி நான் வரணுமா நிதின், அதுக்கு மேல ஏம்மா நீங்க போயிட்டு வாங்கம்மா அப்படிம்பியா.
அப்புறம் சத்தம் போடுவாங்க இவங்க சத் ஆஹ் ஏன்னா இவங்க சத்தம் போடுவாங்க என்னன்னா, சரி நாளைக்கு நம்ம வீட்டுக்கும் நாலு பேர் வரணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சரி ஓகே போயிடும்னு இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இப்போ பக்கம் பக்கத்துல கூப்பிட்டாலும் செஞ்சாலும் ஆஹ் பசங்களே வரலனாலும் ஸ்கூலுக்கு போயிட்டாலும் நாங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் போய் கலந்துக்கிறதுக்கான ஒரு சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஓகேவா?
தமிழ்நாட்டுல ராசா ஒண்டாட்டின்னு சொன்னா கொஞ்சம் டவுட்டு தான் தெரிகிறது, சாந்தாவை ராசாவை தெரியும்.
ம்.
ஆனா கேரளாவுல ராசாவை அவ்வளவு சீக்கிரம் தெரியாது, சாந்தாவை தான் தெரியும்
தெரியவே தெரியாது. எங்க போனாலும் இதுதான் எங்க வீட்டுக்காரன்னு அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே பேசுவாங்க.
தெரியும்.
ஏன்னா பாக்கி எல்லாருமே இவங்களுக்கு தெரியும். எங்க வீட்டுக்காரன் உங்க வீட்டுக்காரர் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து பார்ப்பாங்க.
இவர் பல டைம் இந்த பால் சொசைட்டி ரோட்ல நடந்தாலும் இவர் தான் என் புருஷேன்னு இந்த ரோட்டுக்கே தெரியாது.
தெரியாது தெரியாது நிறைய பேத்துக்கு.
இன்னும் பெரும்பாலும் நாங்க கூட்டி
தனியா என்னை பார்க்கும்போது சிரிப்பாங்க, பேசுவாங்க, தெரியும். சரி, அது வந்து, சாந்தா வீட்டுக்காரரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இங்க இங்க இந்த சொசைட்டி சரௌண்டிங்லேயே பார்ப்பாங்க.
ஆஹ் காரணம் என்னன்னா இவர் அந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகாததுதான் காரணம். ஒரு விசேஷ தேதிக்கு இப்ப என் கூட சேர்ந்து சேர்ந்து வந்திருந்தாருன்னா நமக்கு பப்ளிக் முகங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை சுத்தி இருக்கவங்களா இருக்கட்டும், நம்மளோட பந்தக்காரவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு சொன்னாங்கன்னா மேக்சிமம் ஆஹ் உங்க
தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை தவிர சும்மா இருக்கும்போது கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
ஆஹ் போங்க.
அதை நான் ரியலைஸ் தான் பண்றேன். நான் இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது, அது என்னுடைய தப்பு தான்.
அதாவது
போகணும், போய் தான் நம்ம கொஞ்சம். ஏன்னா அஹ், நாளைக்கு நம்மளே இல்லைன்னாலும் நம்ம குடும்பத்தை நம்ம ஒரு ஒரு பக்கம் பக்கத்துல இருக்கவங்க தெரிஞ்சு நாளைக்கு ஒரு உதவிக்குன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வரணும்னா நம்ம அந்த மாதிரி நாலு இடத்துக்கு போயிருக்கணும் வந்திருக்கணும் அப்படின்றதா தான் வரும்ன்றது நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் கண்டிப்பா. அதனாலதான் இப்பெல்லாம் நான் எல்லா இடத்துக்கும் நான் போய்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதான் இப்ப சரவணன் சாரி நிதினே சொன்னா பாருங்களா, ஆஹ் அப்பா வந்து ஒரு அந்த கு- அந்த கூச்ச சுபாவத்தை எங்க அப்பா குறைக்கணும், நானும் அதே மாதிரிதான் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
இன்னொரு விஷயம், இவங்கெல்லாம் குறைக்கணும்னு சொல்லத்தான் செய்வாங்களே தவிர நடக்காது, வாய்ப்பே கிடையாது.
குறைக்க மாட்டாங்க.
இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போன வீடியோவே நான் எடுக்க சொன்னனால அது உங்களுக்கு வீடியோ வந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, சத்தியமா அது வீடியோவே வந்திருக்காது. அவார்டு நாங்க மட்டும் வாங்கிட்டு யாராவது அனுப்பிவிட்ட போட்டோ வேணா எடிட் பண்ணி போட்டிருப்போம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பேசும்போதும் சரி வைக்கும்போதும் சரி, நீ பிரகதி வரையும் வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு தார் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அது அது வந்து இவங்களுக்கு ஒரு பழக்கம்.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க இப்படிலாம் சொல்ல கிடையாது, வீடியோ எடுங்க அப்படிதான் சொன்னாங்க.
விளக்கா பேசினாலும் சங்கடப்படுவாரு, மெதுவாதான் சொல்லணும் அந்த டைம்ல. அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எல்லா விஷயத்துக்கும் கலந்துக்கங்க ஒன்னா. நல்லது கெட்டதுக்கு நம்ம மெயினா பங்கெடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ரொம்ப சூழ்நிலைக்கு பங்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஓகே.
ம்
நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இந்த ஒத்த டாபிக்கே இழுத்துருக்கோம் ஒன்பது நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு இழுத்து இழுத்துட்டோம்.
இழுத்து வச்சோம், பத்து நிமிஷத்துக்கு இழுத்துட்டோம் நாங்க பாட்டுக்கு ஜவ்வா. ஆமா ஆமா ரைட் ரைட். அது
நீங்க ச ஷார்ட்டா பேச சொல்றீங்க, நாங்க ஷார்ட்டா பேச ஆரம்பிச்சு அது என்னமோ பாராகிராஃப் மாதிரி வந்துருது.
இருந்துட்டு போகுது. அஞ்சு மார்க் கேள்வினா நம்ம அதுக்கு தக்கன எழுதினா தானங்க அந்த மார்க் விழுகும். ஓகேவா? சரி ரைட், அதுக்கு தக்கன மார்க் போட்டுக்கோங்க. ஆஹ் இன்னைக்கு நிதி நீங்க வர்றான், ஆஹ் வரட்டும், வந்த உடனே பாத்துக்கலாம். ஆஹ் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கோ.
அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.